ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்குபஞ்சர் டாக்டர் பேசுகிறேன். முதல்ல நம்ம அக்குபஞ்சர்னா என்ன சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். What is acupuncture சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அக்கஸ்னா கூர்மையான ஒரு ஊசி, பஞ்சர்னா குத்துதல், புரியுதுங்களா? That is called acupuncture. அக்குபஞ்சரில் வந்து ரெண்டு டைப் இருக்குங்க. ஒன்று வந்து சீன அக்குபஞ்சர் முறை, இன்னொன்று வந்து மரபு சார்ந்த அக்குபஞ்சர் முறை. இந்திய ஆஹ், மரபு சார்ந்த இந்திய அக்குபஞ்சர், இந்தியன் அக்குபஞ்சர் முறை தான் வந்து மரபு சார்ந்த அக்குபஞ்சர் சொல்கிறோம். இதோடைய தந்தை யாரு சொல்லி பார்த்தாங்கன்னாக்கா டாக்டர் ஃபசலுர் ரஹ்மான். ஓகேங்களா? இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு பாயிண்ட் சொல்லி கொடுக்க போகிறேன். அது என்னன்னாக்கா எல்ஐ ஃபோர். இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த இடம், இந்த இடத்துல நீங்கள் வந்து மசாஜ் பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா இம்மீடியட்டாக தலைவலி கம்மியாகும். அதே மாதிரி இந்த கட்டை விரல்ல வந்து பிடிச்சி ஒரு பதினஞ்சு தடவை ஒரு ப்ரெஷர் நீங்கள் கொடுத்தீங்க சொன்னீங்கன்னா இம்மீடியட்டாக அந்த தலைவலி கம்மியாயிடுங்க. நன்றி, வணக்கம்.